இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் திரையுலகில் பல இயக்குநர்கள் பல ஹீரோக்கள் எல்லாம் தன்னுடைய ரோல் மாடலாக kamalhaasan தான் வச்சுருப்பாங்க. அவருடைய படங்களை பார்த்து தான் சினிமா துறைக்கு வந்ததா நிறைய இயக்குநர்கள் சிலாகிச்சிருக்காங்க. அது நாயகன், தேவர் மகன் அப்படி இப்படின்னு நிறைய படங்கள் வச்சுங்களேன். இப்போ அதே மாதிரி தான் மற்ற லாங்குவேஜில் இருக்கிற ஹீரோக்கள் கூட பார்த்தீங்கன்னா kamalhaasan ரசிகராக இருப்பாங்க, இயக்குநர்கள் kamalhaasan ரசிகராக இருப்பாங்க. எல்லாத்துக்கும் மேலே கன்னட சூப்பர் ஸ்டார் சிவராஜ்குமார் kamalhaasanின் அதிதீவிர ரசிகன் அப்படிங்கிறத பல மேடைகளில் அவரே சொல்லியிருக்காரு. இன்னும் சொல்லப்போனால் ஒரு டைம் kamalhaasan அவர் வீட்டுக்கு போகும்போது அவரை கட்டிப்பிடித்ததை முன்னிட்டு ஒரு மூன்று நாட்கள் நான் குளிக்கவே இல்லை, அவருடைய ஆற அப்படியே மேலே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவேன்னு பல மேடைகளில் பல இன்டர்வியூகளில் ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறது ரொம்ப நெகிழ்ச்சியோடு சொல்லியிருப்பார். அப்படிப்பட்ட சிவராஜ்குமார் thug life படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கும் சீஃப் கெஸ்ட்டாக வந்திருந்தார். ரொம்ப நெகிழ்ச்சியோடு பேசியிருந்தார். இப்போது அது அவருக்கே ஒரு மிகப்பெரிய வேதனையை கொடுத்துருச்சு அப்படிங்கிறதா நம்ம கண்கூடாக பார்க்குறது. கமலோட thug life இந்த கன்னடா இஷ்யூனால வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகா அங்கிருந்து அவருக்கு ஏகப்பட்ட ப்ரெஷர். அவர் முதல்ல சொல்லும் போது என்ன சொன்னார் அப்படின்னா, நான் வந்து கமல் சாரை குறை சொல்லவே மாட்டேன், அவர் பேசுனது வந்து சகோதரத்துவத்தை முன்னிட்டு தான் பேசுறத தவிர அவர் பேச்சில் எந்த உள்நோக்கமும் இல்லை, தயவு செஞ்சு தப்பாக புரிஞ்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ரிக்வஸ்ட்டாக பேசினார். அதே சிவராஜ்குமார் பார்த்தீங்கன்னா சில நாட்களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து என்ன நெருக்கடியோ தெரில, அவர் வந்து நான் கமல் சார் பேசும்போது நான் கை தட்டினது வந்து அவர் வேற ஏதோ பேசுனதுக்கு அதுதான் கை தட்டினேன். இன்னொரு விஷயம், அவர் சொன்ன விஷயம் எனக்கு வந்து சரியாக புரியல, அவ்வளோ கூட்டத்தில் வந்து என்னால் வந்து கவனிக்க முடியல அப்படின்னு சொல்லி அப்படியே கொஞ்சம் பின்வாங்கினார். இப்போ எல்லாருக்குமே அவரை பற்றி தெரியும். ஏன்னா அவர் மனசார வந்து இந்த விஷயத்தை உண்மையை சொன்னாலும் கூட அங்கே இருக்கிற நெருக்கடிகளால் அவர் எவ்வளவு வதைக்கு உள்ளாவார் அப்படின்னு இது நமக்கே தெரியும் போது கமலுக்கு தெரியாதா? கமலவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த மொழி சர்ச்சை குறித்து ஒரு விளக்கம் கொடுத்தாரு பார்த்தீங்களா? அதில் சிவராஜ்குமாரை பற்றியும் அவர் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, சிவராஜ்குமார் என் மீது உள்ள அன்பினால் மட்டுமே சிவராஜ்குமார் thug life படத்தோட ஆடியோ லான்ச்சில் கலந்துக்கிட்டாரு. ஆனால் இந்த சர்ச்சையால் அவர் சந்திக்கிற நெருக்கடிகள்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப வேதனையை தருது. எனக்கும் சிவராஜ்குமாருக்கும் இடையேயான மதிப்பும் அன்பும் எப்போதும் குறையாது. இந்த சம்பவத்தால இன்னும் வலுதான் பெறும் அப்படின்னு kamalhaasan நிகழ்ச்சியா சொல்லியிருக்காரு. ஸோ அவருடைய அந்த இக்கட்டான சூழ்நிலையை கமல் புரிஞ்சுக்கிட்டு அவரையும் மென்ஷன் பண்ணி அவருக்காக வந்து தன்னுடைய பரிவை காட்டியிருக்காரு. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.